ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் கழறிற்றறிவார் அருளிய துல்லிய ஆசினுள் 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமை. அவதார ஞானியே தேசிகா, ஆற்றல் மிகு தவபலம் கொண்ட அவதார ஆறுமுக அரங்கா ஐயனே உன் பெருமை கூறி கூறிய குரோதி தகர்த்திங்கள் குறைவில்லா இருபான் நவதிகதி கதிர்வாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் 29ஆம் நாள் 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமை. அறிவிப்பின் துல்லிய ஆசிதனை அச்சமர கழறிற்றறிவார் யானும் யானும் உலக நலமுற உரைப்பேன். உயர்வான தரும நெறிகளை ஞான தேசிகனும் கொள்கையாக்கி நாடெங்கிலும் பரப்பி வருக வருகவே. கலியுக மக்களும் வருங்காலம் பாதுகாப்பாய் மாற கரும வினை நீங்கி கடைத்தேற கட்டாயம் பிரணவ குடில் நாடி நாடியே ஆசானாக அரங்கனை ஞானம் கருதி ஏற்றுமே தேடியே தீட்சை அடைந்துமே தேசிகனாரின் சைவ நெறி வழி நெறி வழி கட்டுண்டு நடந்துமே நீதி தர்ம பலம் குன்றாதபடி நெறி வழி மக்களெல்லாம் நடந்து நில உலகில் ஞான வழி தேறிட தேறிட வரும் மக்களுக்கு தேசிகன் வழி ஞானிகள் ஆசி ஆறுதலாய் சர்வ பலமாய் கூடி அனைவரும் ஞானவான்கள் ஆவார். ஆகவே ஞான பலம் கொண்ட ஆற்றல் மிக்க நல் சமூகத்தை மகான் அரங்கன் வழி நடத்தி மாற்றமதுவும் செய்ய இருக்க இருக்கவே ஜாதி இன பேதம் கடந்து இவ்வுலக மக்கள் தொடர்ந்து கருத்தாக இணைந்து வர கருணை மிக்க அரங்கன் ஆசியால் ஆசியால் உலக மக்களெல்லாம் ஆற்றல் மிக்க ஒரே குலமாக ஆசி வழி அகத்தியர் குல மக்களாய் அனைவரும் ஞான வழி சிறந்து சிறந்துமே மக்களை காக்கின்ற சிறப்பான ஞான தலைமையை அரங்க நாசிபட உருவாக்கி அகிலமே ஞான ஆட்சிதனை அடையும் துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.